ஓமன் நாட்டிற்கு வேலைக்கு சென்று சிக்கியுள்ள மனைவியை மீட்டுத் தருமாறு கணவர் கண்ணீர் மல்க கோரிக்கை விடுத்துள்ளார். trichy தென்னூர் ஆழ்வார்த்தோப்பு பகுதியைச் சேர்ந்தவர் ஆரிஃப். இவரின் மனைவி சபுரா. கடந்த ஆண்டு ஜூன் மாதம் ஓமனில் உள்ள ஒரு வீட்டிற்கு வீட்டு வேலை செய்ய சென்றுள்ளார். இந்நிலையில் தனது மனைவியை தொடர்பு கொள்ள முடியவில்லை என்றும் 3 லட்சம் ரூபாய் பணம் கொடுத்தால்தான் மனைவியை விடுவேன் என ஏஜென்ட் மிரட்டுவதாகவும் குற்றம் சாட்டி trichy மாவட்ட ஆட்சியரிடம் கணவர் ஆரிஃப் புகார் அளித்துள்ளார்.
ஐயா முதலமைச்சர் அவர்களே, என் மனைவியை மீட்டு தரும்படி தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். எனக்கு யாரும் இல்லை, அண்ணன் தம்பி இல்லை, ஒரு பொண்ணு மட்டும்தான். எனக்கு யாரும் இல்லாமல் நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். சாப்பாட்டு கூட வழி இல்லாமல் அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்.
உங்க மனைவி உங்களை தொடர்பு கொண்டாங்களா?
எப்படியா 2 மாதம் ஆச்சு தொடர்பு கொண்டு. எப்படியா மீட்டு தாங்கய்யா. எனக்கு யாருமே இல்லைங்கய்யா. அவங்க வாழ்வாதாரம் ரொம்ப பாதிப்பாக இருக்குது.
எப்ப அனுப்பி விட்டீங்க?
8 மாதங்களாக போய் இப்போ 2 மாசமா தொடர்பே இல்லை. எங்கே இருக்காங்கன்னே தெரியலங்கய்யா.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.